உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
So welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ இந்தியன் ரிவர்ஸ், இந்திய ஆறுகள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேஷன் மின் நிலையங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கான்வாய் டெஸ்ட் இருபத்தி ரெண்டு, ஓகேங்களா? ஸோ இந்த எஸ்ஐ டெஸ்ட்க்குண்டான இந்த வீடியோவில் இருபது கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB மட்டும் இல்லாமல் உங்களுக்கு TNPSC மற்றும் அதர் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, which river is the longest river in India? பாருங்க, இந்தியாவின் மிக நீளமான நதி எதுன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ கங்கா, கோதாவரி, யமுனா, பிரம்மபுத்திரா, ஓகேங்களா? ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் நீளமான நதி எதுன்னா உங்களுக்கு கேஞ்சஸ், ஸோ கங்கை நதி. ஸோ இதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், சரிங்களா? ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமுடையது, ஓகேங்களா? இந்த ரிவர் தான் இந்தியாவில் மிகவும் நீளமான ரிவர். ஸோ இது எங்கேருந்து உங்களுக்கு ஆரிஜின், இது எங்கேருந்து உருவாகுதுன்னா கங்கோத்திரி பனியார்லேருந்து உருவாகுது, சரிங்களா? கங்கோத்திரி கிளாசியர். ஸோ இங்கே தான் உங்களுக்கு கங்கா ரிவர் உருவாகுது. ஸோ கோதாவரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு second longest river in India. So இதோட லென்த்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து, இதோட லென்த் வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து கிலோமீட்டர், ஓகேங்களா? யமுனா வந்து பார்த்தீங்கன்னா கங்காவோட ட்ரிபியூட்ரி, ஓகேங்களா? யமுனா வந்து பார்த்தீங்கன்னா கங்காவோட tributary. Next Brahmaputra. So Brahmaputra வந்து பார்த்தீங்கன்னா திபெத்தில் உருவாகுது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, what is the longest river in Tamil Nadu? சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க. காவேரி, வைகை, பாலாறு, தாமிரபரணி. ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீளமான நதி எதுன்னா உங்களுக்கு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. So answer Kaveri. இந்த காவேரி ரிவர் எங்கே உருவாகுதுன்னா உங்களுக்கு கர்நாடகாவில் இருக்கிற தலக்காவேரி இடத்துல இருந்து உருவாகுது, சரிங்களா? தலக்காவேரி, தலக்காவேரி இது எங்க இருக்குன்னா பிரம்மகிரி மலைத்தொடரில் இருக்கு, சரிங்களா? பிரம்மகிரி மலைத்தொடரில் இருக்குது, பிரம்மகிரி மலைத்தொடரில் இருக்கு. இதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு கிலோமீட்டர், சரிங்களா? இதோட நீளம் எட்நூறு kilometre. Okay, so answer A, answer A. So அடுத்து மூன்றாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, the Vaigai river changes its course near which town in Tamil Nadu? தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு அருகில் வைகை நதி தனது பாதையை மாற்றுகிறதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, தமிழ்நாடு வந்து எந்த ஊருக்கு அது அருகில் வந்து தன்னுடைய பாதையை மாற்றுனா உங்களுக்கு மதுரை. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை. இந்த வைகை நதி எங்க உருவாகுதுன்னா வருஷநாடுல இருந்து உருவாகுது, சரிங்களா? வருஷநாடு, வைகை நதி வந்து பார்த்தீங்கன்னா வருஷநாடுல உருவாகுது. ஸோ இது எங்க ட்ரைன் ஆகுதுன்னா ராம்நாடுல ட்ரைன் ஆகுது, சரிங்களா? ஸோ ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ரைன் ஆகுது. So answer A. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கேள்வி, which river in Tamil Nadu originates from the Silent Valley in Kerala. பாருங்க, கேரளாவில் உள்ள அமைதி பள்ளத்தாக்கில் இருந்து தமிழ்நாட்டின் எந்த நதி உருவாகிறது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுல எந்தெந்த நதி கொடுத்தாங்கன்னா பவானி, குண்டாறு, திருமணி முத்தாறு, வைப்பாறு. ஓகேங்களா? சோ இதுல எந்த நதி வந்து பாத்தீங்கன்னா அமைதி பள்ளத்தாக்கிலிருந்து எந்த நதி உருவாகுதுன்னா உங்களுக்கு பவானி நதி உருவாகுது. ஓகேங்களா? சோ இது ஆரிஜினேட் உருவாகிற இடம், இது ஆரிஜினேட் பிளேஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பர் நீலகிரிஸ். சரிங்களா? அப்பர் நீலகிரிஸ்ல இது உருவாகுது. ஓகேங்களா? So answer A. So ஐந்தாவது கேள்வி, which of the following is called the Ganga of South India? பாருங்க, பின்வருவனவற்றில் தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படும் அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. சோ பெண்ணாறு, காவேரி, தாமிரபரணி, பாலாறு. சோ தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுகிற ஆறு எதுனா காவேரி. சரிங்களா? So answer B, answer B. So Kaveri வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் நம்ம என்ன நினைப்போம், எந்தெந்த மாநிலத்தில் கவர் ஆகுதுன்னு பார்த்தா உங்களுக்கு கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல கவர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ மூணு ஸ்டேட் என்னன்னா உங்களுக்கு தமிழ்நாடு, கே கேரளா அண்டு கர்நாடகா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி. இந்த மூணு ஸ்டேட்டு ஒரு யூனியன் டெரிட்டரியில் இது கவர் ஆகுது. ஸோ அப்போ மொத்தம் நாலு மாநிலங்கள். சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஆறாவது கேள்வி, which one of the following river water supplements the drinking water needs of Chennai? பாருங்க, சென்னையின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் நதி நீர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கிருஷ்ணா நதியா, பெண்ணாரா, இல்ல கோதாவரியா, பாலாரா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நதி எதுனா கிருஷ்ணா நதி நீர். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. இந்த கிருஷ்ணா வந்து எங்க உருவாகுதுன்னா மகபலேஸ்வரர். சரிங்களா? மகபலேஸ்வரர் இடத்துல இருந்தா இங்க இருந்தா உங்களுக்கு உருவாகுது. ஓகேங்களா? So answer A. So அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, arrange the rivers given below in order from north to south. பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆறுகளை வடக்கு தெற்காக வரிசைப்படுத்துக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்காக வரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வடக்குல இருந்து உங்களுக்கு சவுத் நோக்கி என்னென்ன ஆறுலாம் வருது. சரிங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? பாலாறு, பொன்னையாறு, சிற்றாறு, வைகை, தாமிரபரணி, இந்த மாதிரி நாலு ஆறு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான். சரிங்களா? So answer A, Palar, Ponnaiyar, Chittar, Vaigai, Thamirabarani. ஓகேங்களா? So answer A. எட்டாவது கேள்வி, which of the following river of Tamil Nadu is perennial? சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டின் வற்றாத நதிகளில், தமிழ்நாட்டின் பின்வரும் நதிகளில் எது வற்றாத நதி கேட்டிருக்காங்க. ஸோ தாமிரபரணி, வைகை, காவேரி, பொன்னையாறு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வற்றாத ரிவர் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தாமிரபரணி மட்டும்தான். சரிங்களா? ஸோ இது எங்கேருந்து உருவாகுதுன்னா பொதிகை மலையிலிருந்து உருவாகுது. சரிங்களா? இது பொதிகை மலையிலிருந்து உருவாகுது. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சின்ன பொருணையாறுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆல்சோ பொருணையாறுன்னு சொல்லுவாங்க.
So answer A, answer A. So ஒன்பதாவது கேள்வி, which one of the following rivers is flow into the Arabian Sea? பாருங்க, கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஆறு எது? ஸோ பெரியாறு, காவேரி, சிற்றாறு, பவானி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, பெரியார். பெரியார் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரபிக்கடலில் கலக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காவேரி, சிற்றாறு, பவானி இந்த மூன்று ஆறு வந்து பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடால வந்து பார்த்தீங்கன்னா கலக்குது. சரிங்களா? மீதி மூணும் வங்காள விரிகுடால கலக்குது. So answer A. So பத்தாவது கேள்வி, Amaravathi, Bhavani, Hemavathi, Kabini are tributaries of which one of the following rivers? பாருங்க, அமராவதி, பவானி, ஹேமாவதி மற்றும் கபினி ஆகியவை பின்வரும் எந்த நதியின் துணை நதிகள் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இது எல்லாமே துணை நதிகள், இது எல்லாமே துணை நதிகள். அது எந்த ஆறோட துணை நதிகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மகாநதி, கோதாவரி, காவேரி, கிருஷ்ணா. ஸோ ஆன்சர் வந்து காவேரி. ஸோ இதெல்லாமே காவேரியோட துணை நதிகள். Answer C. So பதினோராவது கேள்வி, which of the following cities is not located on a river bank? பாருங்க, not located. பின்வரும் நகரங்களில் எது ஆற்றங்கரையில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நகரங்கள், சூரத், ஆக்ரா, கட்டாக், மைசூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நகரங்கள். இது வந்து எது ஆற்றங்கரை நகரம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இது எது ஆற்றங்கரை நகரம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Mysore. Answer D, Mysore. Okay, இப்போ சூரத் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நதியோட ஆற்றங்கரையில் இருக்குன்னா தப்தி. சரிங்களா? ஸோ தப்தியோட ஆற்றங்கரையில் இருக்குது. ஸோ ஆக்ரா வந்து பார்த்தீங்கன்னா யமுனை ஆற்றங்கரையில் இருக்கு. சரிங்களா? யமுனா, யமுனா. சரிங்களா? ஸோ கட்டக் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி. சரிங்களா? So answer D. So அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, which was the first atomic power house of India? பாருங்க, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஜெய்தாப்பூர், தாராப்பூர், கூடங்குளம், கைகா. ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ முதன் முதலாக இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அணுமின் நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராப்பூர். ஸோ மகாராஷ்டிரா, இது எங்க இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. ஸோ இது உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் டுவெண்ட்டி எயிட். சரிங்களா? ஸோ அக்டோபர் டுவெண்ட்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தாராப்பூர் உருவாக்கப்பட்டது. எங்க இருக்குன்னா தாராப்பூர் மகாராஷ்டிரால இருக்குது. ஸோ கூடங்குளம் நமக்கு தெரியும் எங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ ஆல்சோ தமிழ்நாட்டில் வேற என்ன இருக்குது? கல்பாக்கம் இருக்கு. சரிங்களா? ஆல்சோ கல்பாக்கம் இருக்குது. ரைட். ஸோ கைகா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. கைகா கர்நாடகா. ஸோ இது இல்லாம ரெமைனிங் இருக்கக்கூடிய அணுமின் நிலையம் இருந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ ஒன்று நரேரா, நரோரா வந்து பார்த்தீங்கன்னா யூபியில் இருக்கு. நரோரா யூபியில் இருக்கு. ஸோ ரபர்ட் பட்டா வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்குது. ரபர்ட் பட்டா ராஜஸ்தான்ல இருக்குது. அடுத்து காக்ராப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு. சரிங்களா? இது எங்கன்னா குஜராத்ல இருக்குது. ஓகேங்களா? So answer B. So answer B. So அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, which was the first largest hydro power project in India? பாருங்க, இந்தியாவின் முதல் பெரிய நீர் மின் திட்டம் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ நான்கு கொடுத்துருக்காங்க. பக்கேஸ்வர் திட்டம், கிரால் திட்டம், பரிச்சா திட்டம், சிவசமுத்திரம் திட்டம். ஸோ ஆன்சர் வந்து சிவசமுத்திரம் டேம். சரிங்களா? ஸோ இது எப்படின்னா இது எங்கன்னா காவேரி ரிவர்ல இருக்கு. சரிங்களா? காவேரி ரிவர்ல கட்டப்பட்டுள்ளது.
ஓகே, இது எந்த ஆண்டு கட்டப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்படுதுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்டது. Answer D. So அடுத்து பதினான்காவது கேள்வி, which river known as the sorrow of Bihar? பாருங்க, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி எது? ஸோ பிரம்மபுத்திரா, யமுனா, கோசி, நர்மதா. ஸோ பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி கோசி. ஆன்சர் வந்து கோசி. இந்த கோசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்காவோட துணையாறு. ஓகேங்களா? கங்காவோட துணையாறு. ஆல்சோ யமுனாவும் வந்து பார்த்தீங்கன்னா கங்காவோட துணையாறு தான். இது எங்க யமுனா எங்க உருவாகுதுன்னா யமுனோத்ரி கிளாசியர். சரிங்களா? யமுனா யமுனா பனிப்பாறையிலிருந்து உருவாகுது. ஸோ பிரம்மபுத்திரா எங்க உருவாகுதுன்னா செம்மாயிங் டங்ல உருவாகுது. சரிங்களா? செம்மாயிங் டங் செம்மாயிங் டங் இடத்துல உருவாகுது. நர்மதா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமர்கண்டக்ல உருவாகுது. அமர்கண்டக்ல உருவாகுது. ஸோ இந்த நர்மதா வந்து பார்த்தீங்கன்னா லாங்கஸ்ட் வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர். சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேற்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு so longest west flowing river தான் நர்மதா. ஸோ பதினைந்தாவது கேள்வி, which river originate from the Gangotri glacier? So எல்லாருக்குமே தெரியும், ஆன்சர் கேஞ்சஸ், கங்கா. ஓகேங்களா? ஸோ பதினாறாவது கேள்வி, which river is also known as the Dakshin Ganga? Dakshin Ganga என்று அழைக்கப்படும் நதி எது? கங்கா, யமுனா, கோதாவரி, பிரம்மபுத்திரா. ஸோ ஆன்சர் வந்து கோதாவரி. Answer C Godavari. அடுத்து பதினேழாவது கேள்வி, from which river does the Jog Falls originate? So Jog நீர்வீழ்ச்சி எந்த நதியிலிருந்து உருவாகிறது கேட்டிருக்காங்க. கிருஷ்ணா, துங்கபத்ரா, காவேரி, சாராவதி. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சாராவதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அம்புதீர்த்தா அப்படின்ற இடத்துல உருவாகுது. சரிங்களா? ஸோ பதினெட்டாவது கேள்வி, the Chambal river is a tributary of which river? பாருங்க, சம்பல் நதி எந்த நதியின் துணை நதி ஆகும்? Ganga, Godavari, Yamuna, Brahmaputra. So answer Ganga. Answer A Ganga. அடுத்து நைன்டீன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which river is also known as the Vriddha Ganga? Vriddha Ganga என்று அழைக்கப்படும் நதி எது? கோதாவரி, நர்மதா, கிருஷ்ணா, தப்தி. ஸோ ஆன்சர் வந்து கோதாவரி. Answer A Godavari. So இருபதாவது கேள்வி. ஸோ அடுத்து இருபதாவது கேள்வி, the river which is called the Tsangpo in Tibet is known as. பாருங்க, திபெத்தில் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி பின்வருமாறு இந்தியாவில் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ அது என்னன்னா கங்காவா, கோதாவரியா, யமுனாவா, இல்ல பிரம்மபுத்திராவா? So answer Brahmaputra. Answer D Brahmaputra. சரிங்களா? ஸோ இதில் நம்ம இருபது கேள்விகள் பார்த்தோம். சரிங்களா? ஸோ ரிவர் சிஸ்டத்தை பற்றி இருபது கேள்வி பார்த்தோம். ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின் நிலையங்களும் சில பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து இதுலேருந்து உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்கும் உங்களுக்கு ஸோ கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் எல்லாமே நோட்ஸ் கிளியர் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.